ஆலந்தூரில் மெட்ரோ ரயில் திட்டப்பணிக்காக பள்ளம் தோண்டும் போது பயங்கர அதிர்வுகள் உணரப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பூந்தமல்லி பரங்கிமலை இடையேயான 2ஆம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்காக ஆலந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து பரங்கிமலை ரயில் நிலையம் வரை பில்லர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக ராட்சத இயந்திரங்களை கொண்டு பள்ளம் தோண்டி பில்லர் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் பணிகள் நடக்கும்போது சுற்றுவட்டார குடியிருப்புகளில் தொடர் அதிர்வுகள் ஏற்படுவதாகவும் வீடுகளில் விரிசல் விழுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பக்கத்தில் மெட்ரோ வேலை நடக்குது. அந்த வேலை நடக்கிறதால அந்த மிஷின் இடிக்கிறதால இங்கே டம்மு டம்முன்னு இது அதிர்வு ஆகுது. ரோடு பூரா ஒரு அதிர்வு ஆகுது. இந்த கிராக் விட்ருக்குது செவருங்கள்லாம். ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நைட்டில் தூங்க முடியல.
டே நைட்டாக ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. எங்கள் வீடு இந்த பக்கம் இருக்குது, இருந்தாலும் இந்த சவுண்டு எங்களுக்கே கேட்குது. எங்கள் பில்டிங் இங்கே ஒன்று இருக்குது, அது உள்ளே வந்தாலே அதிருது. இடிக்கிற இதில் அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். பயமாக இருக்குது. பழைய பில்டிங்காக இருக்கிறதால இந்த அதிர்ச்சியிலே ஏதாவது கிராக்கு விட்டுதுன்னா அப்புறம் எங்களுக்கு தான் அது தலைவலி. அவங்க கம்முன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, நாங்கள் வந்து இங்கே பார்த்துட்டு தான் இருக்கோம், மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
டே நைட்டு ட்ரில்லிங் போடுறாங்க. ஹெவி சவுண்டு, டெப்த்து பாட்டுக்கு இப்போ 10-15 அடிக்கு மேலே டெப்த்து பண்ணி சுற்றி எங்கள் பில்டிங் பின்னால் சுற்றி மண் கொட்டி வச்சுருக்காங்க. இதுக்காக நாங்கள் வந்து எத்தனையோ வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அவங்க வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறது கிடையாது. எந்த வேலை பண்ணும்போதும் எங்களுக்கு முதல்ல சொல்கிறதும் கிடையாது. இப்போ வந்து எப்போவும் கிராக் விட்டுறது இதே பயமாக இருக்குது. ராத்திரியில் தூங்கவும் முடியல. அந்த வைப்ரேஷன் ஹெவியாக இருக்குது.
மழையில் நனைந்து விளையாட வேண்டும் என முரண்டு பிடித்த தனது 10 வயது மகனை தந்தையே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாகர்பூர் பகுதியில் நடந்த இந்த கோர சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுவனின் தந்தையான கூலி தொழிலாளி ராய் என்பவரை கைது செய்தனர். தந்தை குடித்துவிட்டு அனைவரையும் துன்புறுத்துவார் என இறந்த சிறுவனின் சகோதரி பகீர் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.